இவர் ஒரு அஷ்டாவதானி. அவருக்கு இருக்கிற திறமைகள் எல்லாருக்கும் தெரியுமா அப்படிங்கிறதே தெரியல. அவர் ஒரு பாடகர், மியூசிஷியன், இசையமைப்பாளர், பாடலாசிரியர், கவிஞர், எழுத்தாளர், சினிமா தயாரிப்பாளர், சினிமா இயக்குனர், அது மட்டுமல்ல நகைச்சுவையாளர், எங்களுடைய நண்பர். நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யாருன்னு நீங்களே பாருங்க. அவர் பற்றி தெரியாத விஷயம் எனக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே, எல்லாமே தெரியும்.
எல்லாம் தெரியும்.
எல்லாமே ரொம்ப சந்தோஷமான விஷயம். பண்ணைப்புறத்து பாண்டவர்கள். அந்த பாண்டவர்ல நீங்க யாரு? அர்ஜுனனா?
பாண்டவர்கள்னு சொல்ல முடியாது, நாங்கள் நாலு பேர் தான்.
ம்.
எங்கள் அண்ணன் பாவல வரதராஜன், நெக்ஸ்ட் வந்து எங்கள் அண்ணன் பாஸ்கர், அதுக்கப்புறம் ilaiyaraaja, நான் தான் எங்கள் வீட்டில் கடைசி.
அப்ப நீங்க வந்து ரெண்டு பேருக்கு சமம் இல்லையா?
ஆமாம்மா, அப்படி வச்சுக்கலாம்.
ஆமா, அப்படி வச்சுக்கலாம். அதனால ஸோ இரண்டு பேர் என்ன கேரக்டர் நீங்க? பீமனா, சகுலனா, நகுலனா, சகாதேவனா?
லாஸ்ட் ரெண்டு பேர் யாருமா எனக்கு இப்போ எல்லாம் இதெல்லாம் மறந்து போச்சு.
தர்மர், பீமர், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஆ, நகுலன் சகாதேவன்.
நகுலன் சகாதேவன். நகுலன் சகாதேவன் வந்து ரொம்ப குவைட்டா இருக்கிறவங்க. நம்ம அப்படி இல்லையே.
ஆமாம்மா, அது அந்த காலத்தில் குவைட்டாக இருந்துட்டோம்மா. அந்த காலத்தில் அது அதெல்லாம் குவைட்டாக இருந்ததுனால இப்போ கொஞ்சம் நல்லா ச அந்த அந்த லைஃப்பில் மிஸ் பண்ணதெல்லாம் இந்த டைமில் சந்தோஷமாக எல்லாரோடையும் இருக்கணுன்றதுக்காக கேரக்டர் மாறி போய்.
ஸ்கூல்ல பண்ணைப்புறத்துல எங்க படிச்சீங்க?
ஆ, எங்கள் இப்போ ஊரில் ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடம் ஒன்று இருந்ததுமா இருந்த அந்த அந்த பள்ளிக்கூடத்தில் எங்கள் பெருமாள் வாத்தியார், ஐயோ அவரை கூப்பிட்டு நாங்கள் மரியாதை பண்ணோம். நான் அண்ணன் இளையராஜாலாம் அவர் ஒரு வேங்கை மாதிரி பார்ப்போம். வருவார், நடந்து வந்தாருனாலே அவ்வளோ தூரம் பயப்படும். பண்ணைப்புறத்தில் ஒரு சாதாரண ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் படித்தோம். அது அந்த அந்த லெவலில் ஊர்லேயே தான் முடிஞ்சு போச்சு. ஆனால் ilaiyaraaja மட்டும் என்ன பண்ணார்னா, ஹைஸ்கூலுக்கு வந்து நான் படிக்கிற நேரத்தில் ஹைஸ்கூலில் எங்கள் ஊர்லேயே வந்துட்டது. ilaiyaraaja படிக்கும்போது பக்கத்தில் தேவாரம்ன்ற ஊர் இருக்குது, எங்கள் ஊர் பக்கத்தில் தேவாரம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் தான் அண்ணன் வந்து ஹைஸ்கூலில்.
தமிழ் சினிமா அதோட ஞாபகம் என்ன? அந்த சின்ன வயசுல அந்த ஸ்கூல்ல படிக்கும்போது, அந்த கிராமத்துல இருக்கும்போது தமிழ் சினிமாவோட அந்த ஞாபகம் உங்களுக்கு என்ன? அந்த பாடல்கள் என்ன? நடிகர்கள், அதுல இருக்கிற வரிகள் உங்க மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நிறைய இருக்குமா, நிறையா இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, எங்கள் அம்மாவுக்கு என்ன பாட்டு பிடிக்குதோ அந்த பாட்டெலாம் எங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு எங்கள் அம்மா என்ன பாட்டை விரும்புகிறாங்களோ அந்த பாட்டெலாம் எங்களுக்கு பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா, வருந்தாதே ஏழை மனமே, வரும் காலம் நல்ல காலம், மனம் போல இன்பம் நேரும், திருநாளும் வந்து சேரும், உன்னை வறுமை வாட்டும் போது நீ பொறுமை காக்க வேண்டும், உன் மதியினாலே அறிவை வென்று மகிழ்ச்சியாக வேண்டும், இதை மறந்திடாமல் நடந்து உலகை மதித்து வாழ வேண்டும், மனம் போல இன்பம் நேரும் திருநாளும் வந்து சேரும்.
ம்.
இந்த மாதிரி பாட்டு தான் ஆறுதல் தரக்கூடிய பாட்டு தான் எங்கள் அம்மாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அன்னக்கிளி ஒன்றை தேடு, இது இது எங்கள் அம்மா பாடின தாலாட்டு பாட்டு.
அவங்க சொந்தமா எழுதி
சொந்தமாக எங்கள் அம்மா எங்களுக்கு பாடின தாலாட்டு, நான் காதார கேட்டேன்.
அந்த டியூன் கூட, அந்த டியூன் அவங்களுக்கு தான்
டியூன் கூட வில்லேஜ் சாங் நிறைய அம்மா நிறைய கொடுத்துருக்காங்க.
தானே பாடுவாங்க.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே எங்கள் அம்மா பாட்டு.
அப்படியா? ம்.
சொந்தமில்லை பந்தமில்லைன்னு ஒரு பாட்டு, சொந்தமில்லை பந்தமில்லை, இதெல்லாம் எங்கள் அம்மா பாட்டு. எங்கள் அம்மா வந்து ஊரில் தன்னை நன்னை ஈக்கி துண்டு மேலே போட்டு எங்கே போகிற சாமி சாமி எங்கே போகிற சாமி, ஈஸ்வரன் கோயிலுக்கு பூ தொடுக்க போகிறேன், சுற்றி இருக்கிற கோரசு தன்னை நன்னே நான் நன்னே நான் நன்னே நானே பாடுவாங்க. இந்த பாடல்கள் வந்து தான் எங்களுக்கு லைஃப்பில் இந்த என்ன தான் நீங்கள் ட்ரை பண்ணுங்க சரித்திரத்தை மாற்றி எழுத முடியாது.
ம்.
ilaiyaraja இசையமைத்த அன்னக்கிளி படத்தின் முதல் பாட்டு எங்கள் அம்மா போட்ட தாலாட்டு பாட்டுங்கும் போது யார் பிள்ளையார் சொல்லி போட்டால் எங்கள் அம்மா தான். எப்படி ஊரில் எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சமான பாடல்கள் நாங்கள் பாடிட்டு இருந்தோமோ, இசையிலையும் எங்கள் அம்மா தான் பிள்ளையார் சொல்லி போட்டு அன்னக்கிளியில் என்னப்பா என் பாட்டை போட்டீங்க, நாங்கள் எல்லாமே உங்கள் பாட்டு தானம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி லைஃப் இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
ம்.
உங்கள் முன்னால் பேசக்கூடிய இத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடச்சிருக்குன்னா எங்கள் அம்மா போட்ட அந்த பிள்ளையார்.
சென்னை பயணம். மதுரையிலேருந்து நிறைய பேர் இப்போ வராங்க. எல்லா படமுமே தெற்கு தமிழ்நாடு பற்றி தான் இருக்கு, எல்லாமே மதுரை அந்த பாஷையே தான் பேசுகிறாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் நீங்கள் வந்த சமயத்தில், நீங்களும் உங்கள் பிரதர்ஸும் வந்த சமயத்தில் வந்து ரொம்ப ஃபியூ பீப்புள் வந்திருக்காங்க. முத்துராமன் அவர்கள் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் எஸ்எஸ்ஆர் அவர்கள், அதுக்கப்புறம் ஓஏகே தேவர் தவிர வேறு யாருமே இல்லைன்னு சொல்லலாம்.
ஆமாம்
கமல் கூட ஒரு மூணு அஞ்சு வயசுலேயே வந்துட்டாரு, அதனால அவரை கணக்கில் எடுத்துக்க முடியாது.
ஆமாம் ஆமாம் அவர் கணக்கு சார்
ஸோ எப்படி அது சினிமாவுக்கு வரலாம் அப்படிங்கிற அந்த தைரியம் எப்படி வந்தது? Because cinema ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்குறோம் இல்லையா நம்ம சவுத் தமிழ்நாட்டில்.
கரெக்ட். இப்போ வந்து எல்லாருமே கொஞ்சம் சாதாரண ஆட்கள், சாதாரண ஆட்கள்னால் புதியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வர்றதுனால ஊரில் ட்ராமா போட்டவங்களோ அல்லது ஹைஸ்கூலில் படிச்சுட்டு ஒரு ட்ராமா பண்ணி நல்லா நடிச்சிருக்கடான்னு சொல்கிறவங்களோ உடனே ட்ரீம் சென்னைக்கு தான் வருது, உடனே வந்துடுது.
ஆமாம்மா ஆமாம் வந்துடுறாங்க.
நல்லா இருக்குடா பார்க்குறதுக்கு, நல்லா இன்றைக்கி ஒரு பார்த்தியா நம்ம ஹைஸ்கூலில் ஆடி போச்சு, நல்லா நடிக்கிற அப்படின்னோடனே அவனுடைய கனவுகள்லாம் சென்னைக்கு வந்தது. அந்த டைமில் அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அப்படி கிடையாது. ம்.
நாங்கள் வந்து வந்தது காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் ச எங்கள் பண்ணைப்புறத்தில் இருந்தபோது நாங்கள் இசையிலே இருப்போம். எப்போ பார்த்தாலும் ஈவினிங் ஆச்சுன்னா, நீங்கள் சின்ன தம்பி படம் பார்த்துருப்பீங்களா, துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே இருக்கு. இது எங்கள் சுச்சுவேஷன், எங்களோட லைஃப்பில் நடந்தது. ஏன்னா வந்து சாயங்காலம் ஆனால் எங்கள் வீட்டு தென்னையில் வீடு பெரிய வீடு, நல்ல பெரிய முற்றம் இருக்கும்.
அங்கே வச்சுட்டு ஹார்மோனியம் ilaiyaraja வாசிக்க, எங்கள் அண்ணன் பாஸ்கர் தபலா வாசிக்க, நான் அன்னைக்கு அப்போ அந்த சமயத்தில் வர்ற பாட்டெலாம் ப்ராக்டிஸ் பண்ணுறது. அப்போ என்னென்னா எங்கள் ஊர் கூட்டமெல்லாம் அப்படி கூடிடும். அந்த பக்கம் அந்த பக்கம் நேராக அப்படி மைக் இருக்காது, ஒன்று இருக்காது, சும்மா நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். வந்து உட்காந்துருப்பாங்க. எங்கள் பாட்டை கேட்டுக்கிட்டே சோறு ஓட்டினவங்க உண்டு. சினிமா ஆசையை வளர்த்ததுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் ஊரில் இருந்தபோது எங்கள் அந்த பக்கத்தில் நடக்கக்கூடிய திருவிழாவுக்கெல்லாம் எங்கள் ஊருக்கு வந்த ஒரு மலேரியா இன்ஸ்பெக்டர் ஒருத்தர், மலேரியா இன்ஸ்பெக்டராக ஒருத்தர் வந்தார். வந்துட்டு அவர் பார்த்தா நல்லா சுருட்ட முடி அப்படின்லாம் இருந்துட்டு நல்லா ஆள் இப்படி நல்லா என் பண்ணிட்டு அப்படி இப்படிலாம் வருவார். அது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு தான் இன்ஸ்பெக்டர் மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் எங்களோட எங்களாகிட்டார் சின்னச்சாமி என்கிற பால் பாண்டி என்கிற பாரதி ராஜா.
என்கிற பாரதி ராஜா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் தெரியும்.
ரொம்ப ஜாலியான வாழ்க்கை.
ம் ம்
அப்போ அவர் நாடகங்களுக்கு அவர் நடிக்கும்போது மாசிலா நிலவேணும் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்ட, இதுதான் டூயட் அவருக்கு.
ம்
அது இது. அப்போது நான் சொன்னேன், ஆனால் நம்மளே புதுசாக ஏதாவது பாட்டு போடலாமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாக பாட்டு கம்போஸ் பண்ணி அவருக்கு வெண்ணிலவின் காவலிலே கங்கை நதி ஓடும், கங்கை நதி ஓரத்திலே கண்ணன் மன்னம் வாடும், நாம் பாட்டு எழுதி அண்ணன் மியூசிக் பண்ணி அவர் பாரதிராஜன் அப்படியே ஆக்ட் பண்ணுறாரு.
ம் பின்னாடி ஏதாவது படத்துல வந்ததா? இது வரல.
இதை போடல.
ம்
இன்னும் பாரதிராஜன்ட்டு அவர் ஆட்டோகிராஃப் வரும்போது கேட்டு பாருங்க, அமர் ஏதோ உங்களுக்கு ட்ராமாவுக்கு பாட்டு எழுதினாருன்னா கரெக்டாக இதை ஃபுல்லாக பாடி கேட்டுட்டார்.
ம்
அந்த மாதிரி போட்டோடனே இவருக்கு இப்போ என்ன பண்ணார், இந்த இந்த வேலை அவருக்கு பின்னால் சைக்கிள் ஓட்டிட்டு அந்த வில்லேஜுக்கெல்லாம் அது இதுக்கு மலேரியா இன்ஸ்பெக்டராக போய் செக் பண்ணும்போது பின்னால் அவர் பேக்கை பிடிச்சிட்டு பின்னால் கேரியரில் உட்காந்துட்டு நான் தான் போயிட்டுருப்பேன். அவர் சைக்கிள் மிதிச்சு ஒவ்வொரு ஊருக்காக போவார். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து இந்த வேலை போர் அடிச்சு நம்மளுக்குள்ளே ஒரு திறமை இருக்குது, நம்மளும் சிவாஜி நடிக்கிறதுல சிவாஜி மாதிரி வரணும், அவருக்கு நடிக்கிறது தான் ஆசை, நடித்து ஹீரோ ஆகணும்னு தான் வந்தார். சீரியஸான மேட்ரு, ஸோ அதுக்கு இப்போ சிரிக்கக்கூடாது, ஓகே. ஏன்னா பாரதிராஜா ஹீரோவாக வரணும்னு சொல்லிட்டு நினச்சி தான் அவர் வந்து எய்ம் இருக்கு. ஏம்மா ஏம்மா மறுபடியும் சிரிக்கிறீங்க, ஏன் அவர் நடிக்கக்கூடாதா? என்னது
நடிச்சாரே, நடி நடிச்சாரு
நடித்தார், அது ஆசையை தீர்த்துட்டார். நான் அவர் தான் நடிக்க வைக்கிறதா தெரியுமா. அப்படி இருந்ததுனால அவர் சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்தார், நமக்கு ஒரு அஸ்திவாரம் கிடச்சிருச்சு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அவரை நோக்கி சொல்லாமல் கொள்ளாமல் வந்தோம். பாரதிராஜா இல்லைன்னா நாங்கள் வந்திருக்க முடியாது. ஏன்னா வரலாம்னு சொல்லலாம், திறமை இருக்கிறவங்க யார் இல்லைன்னாலும் வரலாம், பஞ்சவர்ணாசலம் இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னாலும் ilaiyaraja வரலாம். வந்தது அதனால் அதை தான் சொல்லணும், அது பாரதிராஜாவால் பஞ்சவர்ணாசலத்தினால.
பாரதி ராஜா வந்தது ஒரு மலேரியா இன்ஸ்பெக்ட் பண்ண வந்ததுனால உங்க ஊருக்கு உங்க ஊருக்கு மலேரியா வருங்கிறதுனால அவர் வந்தாரு. பாருங்க எப்படி ஒரு கனெக்ஷன் இல்ல.
அதனால எப்படி நினச்சுமா அது அதுலேருந்து லிங்க்கு. செல்வராஜெல்லாம் ஆர் செல்வராஜெல்லாம் எங்கள் ஊருக்கு ஒரு இளையராஜாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவர் வந்து எங்கள் ஊர்லேயே எழுதின கதை தான் அன்னக்கிளி கதை.
சென்னை நண்பர்கள் ஒரு பக்கம் வந்து பாரதி ராஜா உங்க ஊர்ல இருந்தே நண்பர்கள்.
ஆ
சென்னை நண்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கமல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எஸ்பி பாலசுப்ரமணியம்.
ஆ கமல்.
அந்த மாதிரி சென்னையில வந்து உங்களுக்கு வந்த நண்பர்கள் யார் அந்த காலத்துல?
அது ச கொஞ்சம் கொஞ்சம் டைம் தான் இருந்திருக்குமா, லென்த்தாக எதுவுமே இல்லை. ஏன்னா எங்களுடைய தேடல்கள் வேறு வேறு மாதிரி இருந்தனால ஒவ்வொரு நாளும் அலைய வேண்டியது. மலேசியா வாசுதேவன்றது போது மலேசியா வாசுதேவன் நான்லாம் ரொம்ப close friends. S P Balasubrahmanyam recording போது ஒரு ஓட்ட ஸ்கூட்டர் வச்சுருப்பான். அது அதுக்கு காரணம் என்னென்னா, எஸ்பி பாலசுப்ரமணியத்தை மியூசிக் பார்ட்டியில் சேர்றதுக்காக நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணோன்னா பாரதி ராஜா அதுக்கு முன்னால் புட்டான் ஆ அது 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 விஷயம் சொல்ல உங்களுக்கு, பாரதி ராஜா நடிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தார். ஆனால் ஜி கே வெங்கடேஷ் ilaiyaraja அவங்க சேர்ந்த காரணத்தினால இந்த பையன் சும்மாவே இருக்கான், ஏதாவது ஒரு வேலை வேணும்னோன்னே ஜி கே வெங்கடேஷ் அண்ணா கிட்ட ஒர்க் பண்ணவர் தான் புட்டண்ணா கனகால்.
ஆமா, கன்னடா படம் நிறைய பண்ணுவாரு ஜி கே வெங்கடேஷ்.
கன்னட படம்.
ஆமா,
இன்றைக்கும் பாரதி ராஜாவோட ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது புட்டண்ணாவோட ஸ்டைல் இருக்கும்.
புட்டண்ணா கனகலோட சாயல் இருக்கும்.
நான் இன்னும் சொல்லுவேன் சாயல் இருக்கும்.
ம்
நான் அதை அதை என்ன பண்ணார், எங்கள் பாஸ்கர் தான் ரொம்ப திட்டுவார். டேய் உன் மூஞ்சிக்கெல்லாம் நீ நடிக்க முடியாதா, எத்தனை பேர் அழகழகாக இருக்காங்க, நீ நடிக்க வேணாண்டா, வேறு எதுலையாவது போடான்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராக கொண்டு போய் சேர்த்தார். புட்டண்ணா அவங்கள்ட்ட சேர்த்தார். சேர்த்த போது தான் அவங்க இந்த நிறைய படங்கள் இந்த இருளும் ஒளியும் படமெல்லாம் பண்ணும்போது பாலசுப்ரமணியம்லாம் அவருக்கு பழக்கம். அதனால் பாலசுப்ரமணியிட்ட எங்கள் பாருங்க ஊர்லேருந்து பசங்க வந்திருக்காங்க, அவங்க கொஞ்சம் பாருன்னு சொல்லிட்டு நானும் அண்ணெல்லாம் போய் இப்போ இவன்ட்ட பாலுகிட்ட வாட்ச் காட்டுறோம். பாலுங்க தனியாக இங்கே ரங்கராஜபுரத்தில் இருந்தோம். அப்போ இருந்து பழக்கம் இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆழமான சிநேகிதம், ஒரு அந்தரங்கமான சிநேகிதம்.
இன்னொரு ஒருத்தர், இரண்டு பேர் உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ். எவ்வளோ க்ளோஸ்னா உங்களை கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் படம் ப்ரொடியூஸ் பண்ணணும் அவங்கள வச்சு அப்படின்ற அளவுக்கு க்ளோஸ் அவங்க ரெண்டு பேர், பாரதி அண்ட் வாசு.
ஆ சந்தான பாரதி, வாசு வாசு.
வாசு உங்களை பற்றி என்ன சொல்றாரு பார்க்கலாம்.
எனக்கு வந்து சினிமாவில் ஸ்ரீதர் சார் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்த பிறகு, அதாவது இளமை ஊஞ்சல் ஆடுகிற டைமில் நைன்டீன் செவன்ட்டி எயிட் நினைக்கிறேன், அந்த டைமில் தான் நான் முதல் முதல்ல gangai amaran அவர்கள் அவர் அவரை வந்து நான் பார்த்தேன். ilaiyaraaja அவர் அண்ணன் இளையராஜாவுடைய தம்பி Gangai Amaran தான் எனக்கு ஃபஸ்ட்டு தெரியும். அமர் என்னன்னா, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பட் ஸ்ரீதர் சார்கிட்ட இருக்கிறோம். அமர் வந்து காரில் ஏற்றிக்கிட்டு எல்லா ப்ரொடியூசர்ஸ்கிட்டையும் கொண்டு போவார். இவங்க நல்லா வருவாங்க, நல்ல டைரக்டர்ஸ், கொஞ்சம் கதை கேளுங்க, இவங்களை எப்படியாவது டைரக்டர் ஆக்குங்க அப்படின்னு எங்களை காரில் ஏற்றிக்கிட்டு அவர் போகாத இடமே கிடையாது. பஞ்ச அண்ணன் வீடு, அப்புறம் வந்து வேணு செட்டியார் அவங்க வீடு, இப்படி பல பெரிய ப்ரொடியூசர்ஸ் அன்னைக்கு இருந்து அவருக்கு மியூசிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு யார் கொடுக்குறாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு இவங்களுக்கு படம் கொடு, இவங்களுக்கு படம் கொடுன்னு எங்களை அவரோட கார், அவருடைய கார் சிக்ஸ்டீன் எயிட் அம்பாசிடர் ஒன்று வச்சுருப்பார், புது கார். அந்த காரில் ஏற்றிக்கிட்டு எங்களை எல்லா ப்ரொடியூசர்கிட்டையும் கொண்டு போய் இவங்களை எப்படியாவது டைரக்ட் பண்ணணும் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு அவரோட ஆசை, எங்களை வந்து ஒரு நல்ல டைரக்டராக பார்க்கணும்னு அவருடைய அந்த ஆசையால் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பன்னீர் புஷ்பங்கள் பண்ணோம். பன்னீர் புஷ்பங்களுக்கு பண்ணுறதுக்கு காரணம் அமர் தான். அவர் வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமான ஒரு கேரக்டருங்க. அமர் அமருக்கே தெரியும் அவர் எவ்வளோ விளையாட்டுத்தனமான கேரக்டர். எந்த இடத்துலையுமே அவர் போனார்னா அந்த இடம் கலகலப்பாக இருக்கும். அதாவது ஒரு காமெடி சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்ல வெண்கல பாத்திரத்துக்கு கடைக்குள்ளே ஒரு யானை போச்சுன்னா என்ன ஒரு கலகலப்பு இருக்கும், கடப்பட்டா கடப்பட்டான்னு. அந்த மாதிரி அமர் இருந்தாருன்னா அந்த இடம் அப்படி ஒரு கலாட்டா இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். எல்லா கவலைகளும் மறக்கலாம். அமர் மாதிரி ஒரு நண்பர் நம்ம கூட இருந்தாலும் எந்த கவலையாக இருந்தாலும் மறந்துடலாம்.
பழைய நண்பர்களெல்லாம் நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ நீங்களாம் எவ்வளோ க்ளோஸாக இருந்தீங்க அப்படிங்கிறது பக்கத்துல இருந்து பார்த்தா எங்களுக்கு தான் தெரியும். ஸோ உங்களுடைய நண்பர் ஒருத்தர் வரப்போறார், யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் அவர் பாருங்க, அவர் வருவார்.
யாரு யார் இது? ஆஹா,
எங்க எனக்கும் ரொம்ப க்ளோஸு, உங்களுக்கும் க்ளோஸு, எல்லாருக்குமே க்ளோஸு.
ஓ,
யாருன்னு பாருங்க. Those were the days இல்லை பாரதி?
ம்
நீங்க, அமர், அதுக்கப்புறமா கமல், கொஞ்சம் வாசு இருக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் சாதுன்னு நினைக்கிறேன் உங்க நாலு பேர்ல. அவர் வந்து ரொம்ப சாது, அப்ப ரொம்ப சாது, இருக்கிற இடமே தெரியாது.
இல்லை, அப்போ ரொம்ப சாதுவாக தான்.
கதை வந்து ரொம்ப நல்ல ட்ராமாட்டிக்கா சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம்.
மற்றபடி கதை விடுறதெல்லாம் நீங்க நாலு பேர் தான், நீங்க மூணு பேர் தான்.
இல்லை, நல்லா காசு சொல்லுவான் வாசு. அப்படியே ஒரு ஒன்றும் இல்லை, ஒருத்தர் நடந்து வர்றதே அவ்வளோ இதாக சொல்லுவான்.
ஆமா, ரொம்ப நல்லா கதை சொல்லுவார்.
அப்படி அது சொல்லிட்டு இன்னும் கழிச்ச பார்த்தா அவர் நடந்து வந்தாருன்னு சொல்கிறது தான் இருக்கும்.
ம் ம் அமர் வந்து எவ்வளோ பெரிய திறமைசாலி அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
அந்த மாதிரி.
அதுக்கு காரணம் அவருடைய நகைச்சுவை தான்.
இல்லை, நிஜமாக தெரியாதும்மா, நிஜமாவே தெரியாது.
அவரோட நகைச்சுவை அண்ட் லைட்டர் வெயின். தன்னை பத்தி அவர் ஒன்றும் பேசிக்கிறதே இல்லை, தன்னை தன்னோட திறமையை அவர் வந்து அறியறதே இல்லைன்றது தான். பட் கூட இருக்கிற உங்களுக்கு தான் தெரியும் அவரோட திறமையை பத்தி.
டெ டெஃபினட்டாக மேனா இவன் கூட எல்லா ஆல்மோஸ்ட் அந்த பீரியடில் டெய்லி நானும் இவனும் ஒன்றா தான் போவோம். எங்கே போனாலும் எனக்கு அப்போ வண்டி கிடையாது. இவர் வந்து என்னை பிக்கப் பண்ணிப்பார். ரெண்டு பேரும் தான் சுற்றுவோம் நாங்கள். பழனி சரி, எந்த ஊர் டூர் போனாலும் சரி, கச்சேரி போனாலும் நான் அவர் கூட தான் போவேன். அப்போ ராஜானை வந்து டியூன் வந்து டெலிஃபோனில் சொல்லுவாங்க. அந்த டெலிஃபோன் அவன் இம்மிடியேட்டாக உடனே பாட்டு சொல்லுவான். அப்படி தான் அந்த இதெல்லாம் நம்ம ஆற்று மேட்லாம்.
ஆத்து மேட்டில் ஒரு பாட்டு கேட்குது இல்லை, அதுக்கு ரெக்கார்டிங்கு.
ம்
நான் போயிட்டேன், பழனிக்கு போயிருக்கோம், பழனியில் இருக்கோம்.
ஆமாம், பழனி தான்.
பழனியில் எனக்கு டியூன் வந்து இதில் சொல்கிறாங்க, தாடடேடடா ஆத்து மேட்டில் தர தாரடேடா ஒரு பாட்டு கேட்குது அப்படியே
அப்படியே டெலிஃபோன்லேயே அப்போ
டெலிஃபோன்லயே.
எழுதிட்டு அப்படி சொன்ன பாட்டு தான் அது.
ம்
அது மாதிரி சிறு பொன்மணி அசியமெல்லாம் ரொம்ப அற்புதமான வார்த்தைகள்.
Fantastic song, what a beautiful song.
அது ரொம்ப நல்ல, இவனோட சாங்ஸ் எல்லாமே நல்ல சாங்ஸ் தான், ரொம்ப நல்லா எழுதியிருக்கான்.